பணத்துக்காக ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, குலசாமி ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, அவருக்கு வயசாயிடுச்சு என்று சொல்லி அவர் கூட போனியே, நீச்சல் குளத்துல குளிக்கிற நேரத்துல அவர் கூட போயிட்டியே, குளித்து முடித்து மூஞ்சி துடைக்கும் போது பணிவு போயிட்டு இருந்தியே. சீ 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 நீ ஒரு சீ.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராமதாஸ் இன்னைக்கு கொடுத்த கண்ணீர் பேட்டி. இதே வேலையாக போச்சு, இதே இலவா போச்சு அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள். எப்போ பார்த்தாலும் ராமதாஸ் அன்புமணி சண்டை, அன்புமணி பேட்டி, அன்புமணி ராமதாஸ் தேடி போகிறாரு, குருகுருமூர்த்தி அங்கே போகிறாரு, இவர் போகிறாரு அவர் போகிறாருன்றதே ஒரு வேலையாக போச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் வேறு வழி இல்லை. ஆனால் இது ஒரு எண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா கடைசியாக ராமதாஸ் கண்ணீர் விட்டுருக்கார், பல காலம் கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு, ஃப்ளைட்டில் கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. இதெல்லாம் நம்ம சொல்லலை, அவரே சொல்கிறாரு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் நான் இப்போ இவங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நம்ம மாங்கான்னு சொல்லி பழக்கம் இல்லை, அவள்கிட்ட கேட்குறேன். உங்கள் கட்சிக்குள்ளே சண்டை அப்பாவுக்கு மகனுக்கு நடக்குது, கட்சி யாருதுன்றீங்க, மாறி மாறி நீக்கிக்கிட்டு இருக்கீங்க. இதை நியூஸாக போட்டால் இருக்க மேலே நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க? உங்களுக்கு என்ன இது நடக்கிறது? உங்கள் ஐயா வாயை போய் பொத்துங்க, பேசாதீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை அன்புமணி வாயை பொத்துங்க. இதை விட்டுட்டு மித்தவன் மேலே இப்போ பத்திரிக்காரன் மேலே ஏன் பாயிறீங்க? நியூஸ் போடுற மேலே ஏன் இப்போ கடந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் முதல்ல உங்கள் பொழப்பை ஒழுங்காக வச்சிங்கன்னா, நீங்கள் இப்போ உங்களுக்குள்ளே போடுற சண்டை நார் அடிக்காமல் இருந்தீங்கன்னா மித்தவன் எதுக்கு நியூஸ் போடுறான்? அதை நீங்களே நாறிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் அதை உங்களுக்கு நிறுத்த உங்களுக்கு இது துப்பு இல்லை. போய் ஒன்றா அப்பாட்ட சொல்லி நிறுத்துங்க, அசிங்கமாக இருக்குது, ஊரே கழுவி கழுவி ஊற்றுறான்னு சொல்லணும். இல்லை மகன்கிட்ட போய் சொல்லணும். இதை விட்டு பத்திரிக்கை மாதிரிலாம் நியூஸ்க்கு போடுற மேலேயும் தாவன் எப்படி போடுறான், இவன் எப்படி போடுறான், என்னன்னு பார்த்துருவோமா அப்படின்னா என்ன இது, என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலை. உங்கள் சண்டையை நீங்கள் அடுப்பில் எரியிற கொல்லியை பிடிங்கிட்டீங்கனால கொதி அடங்கி போயிருமே. அதை பண்ணுங்கய்யா போய் முதல்ல. அதை விட்டு விட்டு ஊரில் இருக்கிற மாதிரிலாம் எதுக்கு பாஞ்சு பெறான்றீங்க அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ இன்றைக்கி நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா ராமதாஸ் திக்கி பேச முடியாமல் தடுமாறி பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நம்ம போட்ட விஷயந்தான். இப்போ நான் ஒரு ஸ்டில் போடுறேன் பாருங்கள், வாமா பாமா அப்படின்னு நம்ம ஒன்று போட்டிருப்போம், மாமா பாமான்னு. ஸோ இதை வந்து மீண்டும் அன்ப ராமதாஸ் அவர்களுடைய வாயிலே சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கண்ணீர் விட்டுருக்காருன்னா, 7 வருஷத்துக்கு முன்னாடியே கட்சியை ஆட்டையை போடணும்னு தம்பி முடிவு பண்ணான் தம்பி அப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் சொல்லியிருக்காரு. 7 வருஷத்துக்கு 7-8 வருஷம் இருக்கும் தம்பி. நம்ம மோடிஜி பதவியேற்புக்கு போயிருந்த மொத்தமாக குடும்பத்தோட டெல்லிக்கு போனால் பின்னாடி சீட்டில் உட்காந்துருந்த அன்புமணி அதுக்கு முன்னாடியே அங்கே ஃபங்க்ஷன் முடிஞ்சு காரில் வரும்போதே, அப்பா கட்சியை நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் வந்து மனம் உடஞ்சி போய் கடைசியில் ஃப்ளைட்டில் வந்து ஏறி உட்காந்துருக்காரு. அப்போ பின்னாடி இருக்கிற அன்புமணி என்ன சொல்கிறாப்புலன்னா, ஐயா நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கங்கன்னு அன்னைக்கு சொன்னாப்புல. உடனே ராமதாஸ் எதுவும் பேசாமல் அப்படியே கண்ணீர் தார தாரையாக ஒழுகி, அந்த ஃப்ளைட் எதுன்னு தெரில, அதோட தான் அந்த கிங்ஃபிஷர்னு நினைக்கிறேன் அப்போ இருந்தது, அதோட அதை ஒளிஞ்சு போச்சா இல்லை வேறு விமானம்ன்றது, அப்படியே கண்ணீர், ஐயாவோட கண்ணீர் அந்த விமானத்தில் விழுந்திருக்கு.
அது உத்தரப்பிரதேச மேலே பறக்கும்போது அப்படின்னா பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி கண்ணீர் பெத்த தந்தையை கண்ணீரோட வச்சுருக்காரு. இதே ஐயா கட்சிக்காரர்களை நான் சொல்லலை, உங்கள் ஐயா தான் சொல்லியிருக்காரு, போடுறேன் பாருங்கள்.
7 வருஷத்துக்கு முன்னாலே பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவுக்கு நான் டெல்லி போயிருந்தேன். கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, அன்புமணி, நாங்கள் 3 பேரும் அந்த விழாவுக்கு சென்றோம். அதன் பிறகு அங்கிருந்து அவர் தங்கியிருந்த அவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும்பொழுது, அதாவது 6-7 வருஷம் இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை, அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன், அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன். எனக்கு ஒன்றும் புரியல. விமானத்தில் ஏறினோம். அவர் அந்த இருக்கையில் பின்னாலே அவர் உட்கார்ந்தார். அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் ஏதும் பேசவில்லை. அப்பா நான் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னார். ஏதேனும் தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்க. அப்பொழுது 2 சொட்டு கண்ணீர் உட்கார்ந்து கொண்டு விட்டேன். அது அந்த ஃப்ளைட்டில் விழுந்தது. அப்போவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. ஒரு நாள்
ஸோ இப்போ பார்த்தீங்களா ஐயா என்ன சொன்னார் அப்படின்னு. ஸோ ஐயா தான் ஸ்டேட்மெண்ட்டு தான் இது. காலையில் ஐயா இன்னைக்கு காலையில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான். இன்னும் பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே மாமா பாமான்னு போட்டோம்ல, அந்த கார்டை மட்டும் பார்த்துருங்க. அடுத்து இந்த பாமா என்ன பண்ணாங்க அப்படின்றத ஐயா என்ன சொல்கிறாருன்னு பார்த்துருங்க. ஸோ இப்படி வந்து தலைமறைவாகி இத்தனை 48 ஏக்கரில் இருக்க தைலாபுர தோட்டம், தன் சொந்த வீடு, தான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த வீட்டிலிருந்தே ஐயா வந்து தலைமறைவாகி மாற்றுக் கட்சி எதிர்கட்சியை சேர்ந்த, ஏன்னா இவருக்கு பிடிக்காத திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் ஹோட்டலில் போய் ஓசியில் தங்கியிருக்கார். அவர் கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்கன்றிருக்காரு. வீட்டில் போய் தங்க முடியாதுப்பான்னொன்னே சரி ஸ்டார் ஹோட்டலில் ECRல வாங்கய்யா அப்படின்னு சொல்லி அவர் சொந்தக்காரன்றதுனால அந்த விசுவாசத்துக்காகவும் தொடர்ந்து அவர் தொழில் நடத்தணும், பல தொழில்கள் நடத்திட்டு இருக்காரு, அதுக்கு ஐயாவோட தயவு வேணுன்றக்காகவும் அவருக்கு இலவசமாக அந்த ரூமை ஷூட் ரூமை கொடுத்துருக்காரு. அவரும் ரொம்ப நாள் தங்கியிருக்காரு. இதை கண்டுபிடிச்ச யார்? அன்புமணி மனைவியார், துணைவியார், அதாவது ஐயாவால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மருமகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்திருக்காங்க. வந்த உடனே கதவு தட்டுறம் செய்யுது. இப்போ தான் ரூம் பாய் வந்துட்டு போனால் இப்போ டோன்ட் டிஸ்டர்ப்னு வேலை வெளியில் போட சொல்லியிருக்கேன், யாரா இதுன்னு சொல்லி ஐயாவே தட்டு தடுமாறி அப்படியே மெதுவாக எந்திரிச்சு வந்து அப்படியே அந்த கதவை அப்படி திறந்து இப்படி பார்த்தா மாமா அப்படின்னு ஒரு சத்தம். இது ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். வாமா அப்படின்னு இருக்கார். அதை அவர் தான் சொல்கிறார், நம்ம சொல்லலை. வாமான்னாராம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. தலைமறைவாக போய் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி தலைமறைவாக இருந்தவரை போய் டிஸ்டர்ப் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த ஆடியோ கேட்டுருங்க.
ஒரு மனசு சங்கடமாக இருந்தது. எங்கேயும் யாரையும் பார்க்காத ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் 8 நாள் இருக்கலாம் என்று கல்டான் ஹோட்டல், அந்த மகாபலிபுரம் அந்த ரோடில் இருக்கிற கல்டான் ஒரு ஹோட்டல், அவர் ஜெகத்ரட்சனுடைய ஹோட்டல், அதில் போய் தங்கியிருந்தார். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட சௌமியா அங்கே வந்தது. ஆமா என்றது, ஏமா என்றேன். இன்றைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை 4 நாளாக இருக்கிறது. மண்டபம் பார்த்து விட்டேன், தலைவரை மாற்றி விடலாம். அவர் ஓய்வறியா உழைப்பாளி, தியாக சம்பல் ஈக்கமணியை மாற்றி விடலாம் என்றது.
ஸோ இப்படி வயதான மனிதனை சொந்த வீட்லேயும் தங்க முடியாமல், சொந்த கட்சியை நடத்த விடாமல், அந்த கட்சியில் தலைவர் பதவியிலையும் இருக்க விடாமல், அவருக்கு நெருங்கியவர்களை பூரா அந்த பதவியை விட்டு தூக்கிட்டு இப்படி ஒரு ஒரு ராட்சச ஆட்டத்தை போட்டு கொண்டிருப்ப தப்பு கிடையாது. அவர் தான் சொல்கிறாரு, இந்த எலெக்ஷன் வரைக்கும். இப்போ கடைசியாக என்ன நிலைமைக்கு வந்துட்டார் அப்படின்னா, ஐயா ராமதாஸ் இந்த எலெக்ஷன் வரைக்கும்னாலும் என்னை தலைவராக இருக்க விடு அப்படின்றார். அன்புமணி என்ன சொல்கிறாருன்னா, நான் தலைவராக இருக்கேன், நீ எழுதி கொடு. பெத்த தந்தை மேலே நம்பிக்கை இல்லாமல் எழுதி கொடுன்னு கேட்டால் என்னங்க நியாயம்? ஒரு மகன் தந்தையோட இது ஒரு ஒரு மரியாதை என்ன ஆகுறது? அவர் தான் இருந்துட்டு போகட்டுமே, வயசானவர், கட்சியை சந்து சந்தா தெரு தெருவா, அங்கே சந்து கூட கிடையாது, குடிசை குடிசையாக போய் வளர்த்தவர் ராமதாஸ். அவருக்குள்ள நிலைமையை பார்த்தீங்களா? ஏன்னா கடைசியில் என்னன்னா கெஞ்சுற அளவுக்கு, தன்னுடைய மகன்கிட்டயே கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டார். கட்சியை நான் கொடுத்துட்றேன்ப்பா, எலெக்ஷன் வரைக்கும் என்கிட்ட கொடு அப்படின்னு அதையும் அவர் தான் சொல்கிறார். கேளுங்க. ஸோ இப்படி வந்து ராமதாஸுக்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்து அவரை வந்து நிம்மதி இல்லாமல் வயதான காலத்தில், கடைசி காலத்தில் இவ்வளோ நாள் கட்டி காப்பாற்றி வளர்த்த ஒரு கட்சியை கூட்டணியிட்ட யார் அதை வாங்குறது? அதாவது சீட்டை சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. யார் வாங்குறது? நான் தான் வாங்குவேன் அப்படின்றது. கடைசியாக நான் இதை வாங்கிட்டு அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் நான் வெளில போயிடுறேன்ப்பா, 2026 தேர்தலுக்கு அப்புறம் நான் இல்லை, கடைசி பெட்டியாக அதை வாங்கிக்கிறேன். பெட்டி மீன்ஸ் அந்த டாக்குமெண்ட் பெட்டி, எத்தனை சீட்டு என்ன ஏது அப்படி குடும்பத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு நான் போய்க்கிறேன்றாரு. அதற்கும் இரக்கம் இல்லாத மகனை சொல்ல முடியாது, பாவம், அந்த பாசம் இல்லாமல் இல்லை, மருமகள் தான் எல்லாமே பண்ணுறாங்க, சௌமியா தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி வன்னிய சொந்தங்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க. அதை அவங்க சொந்தங்கள், அதாவது கட்சியில் இருக்கவங்க கண்ணீர் விட்டு கதறாங்க. நாங்கள் ஐயா பக்கம் போகிறதா சின்னையா பக்கம் போகிறதா? பிற்காலத்தில் கட்சி வேணும்னா சின்னையா வேணும், இப்போ கட்சி இருக்கணும்னா ஐயா வேணும், ஐயானால தான் இந்த கட்சி இவ்வளோ தூரம் வளைஞ்சு இப்படி பட்டிமன்றமே நடந்து கொண்டிருக்கிறது. கடைசியில் ஐயா வந்து மனம் வெதும்பி வெதும்பி என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஒரே துணை இப்போ யாருன்னா பத்திரிகையாளர்கள் தான். விழுப்புரத்தில் இருக்க நீண்ட காலமான அங்கே தைலாபுரத்தை கவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தான் இன்றைக்கி அவருக்கு நிம்மதி. மருமகன் நிம்மதியை கொடுக்கல, மகன் நிம்மதியை கொடுக்கல, பேரம்பேத்திகள் நிம்மதியை கொடுக்கல, கட்சிக்காரர்கள் நிம்மதியை கொடுக்கல, கூட இருந்தவன் நிம்மதியை கொடுக்கல. ஏன்னா ஒருத்தர்லாம் பாட்டு பாடியிருக்கார், அந்த பாட்டை கேளுங்களேன். அந்த வந்து சீ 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 சீன்னு ஒரு பாட்டு ஃபேமஸ் ஆச்சு ஒரிய மொழியில். அந்த பாட்டை ஒரு பாமக தொண்டர், ஒரு தமிழன் பாடி அதை எடுத்து அங்கே உள்ள ஒரு வக்கீல் ஒருத்தர் இருந்தார். திடீர்னு ஐயா வந்து நீச்சல் குளத்தில் குளிக்கிற போது அவர் இருந்திருக்கார். யார்? அந்த வக்கீல் இருந்திருக்கார்.
குளிச்சுட்டு துண்டு துடைக்கும் போது அவர் அன்புமணி கூட சேர்ந்துட்டாருன்ற அந்த வருத்தத்தில் தானே ஒரு கவிஞராக மாறி இருக்கார். அந்த மாவட்ட செயலாளர், பாமக மாவட்ட செயலாளர் தானே ஒரு கவிஞராக மாறி, ஏன்னா தெறிக்க விட்டுருக்கார். தெறிக்க விட்டு அவரே அந்த பாடலை எஸ்பிபி மாதிரி பாடியிருக்கார். ஒரு கவிஞனாகவும் ஒரு பாடகனாகவும் பாடியிருக்காரு. அந்த நேரத்தில் தாளம் போடுற காலில்ன்றனால அப்படியே கேமராவில் எடுத்து ஐயாவுக்கு அனுப்பணுன்னா ஐயா டப்புன்னு அவரை மாவட்ட செயலாளராக போட்டார்.
பணத்துக்காக ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, குலசாமி ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, அவருக்கு வயசாயிடுச்சு என்று சொல்லி அவர் கூட போனியே, ஐயாவால இனி என்ன தேரும்னு அவர் கூட போனியே, ஐயா நீச்சல் குளத்துல குளிக்கிற நேரத்துல அவர் கூட போயிட்டியே, குளித்து முடித்து மூஞ்சி துடைக்கும் போது பணிவு போயிட்டு இருந்தியே. சீ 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 நீ ஒரு சீ, சீ சீ நீ ஒரு சீ
ஸோ இப்படி வந்து தொண்டர்கள்லாம் கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. பாட்டுகள், ஒரிய மொழி பாட்டு, இந்தி மொழி பாட்டு, போஜ்புரி மொழி பாட்டு, இதெல்லாம் எடுத்து ஐயாவுக்கு பாடி பாடி ஐயாவை கடவுள் மாதிரி ஆக்கி பதவிகளை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அன்புமணி அவரை பதவி போடுறவங்களை பூரா இவர் தூக்கி தூக்கு தூக்குன்னு தூக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. நம்மளோட வேண்டுகோள்லாம் அன்புமணிக்கு என்ன வைக்கிறோம்னா, அன்புமணி சார்ந்தவர்களுக்கும் ஐயா வாழ விடுங்க. ஏன்னா அந்த இதில் வந்து சொல்லுவாங்க, அந்த பாரதி ராஜா படத்தில் கடைசியாக ராதாவும் கார்த்திக்கும் சிலுவையை போட்டு பூணூலை அத்து போட்டு ரெண்டையும் அத்து போட்டுட்டு, நாங்கள் வந்து எந்த மதம் சார்ந்தவர் இல்லை, நாங்கள் மனிதர்கள், எங்களை வாழ விடுங்கன்னு சொல்லி அப்படியே கடற்கரையை நோக்கி போவாங்க. அந்த மாதிரி இப்போ ஐயா வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாது. தைலாபுரத்தை விட்டு கிளம்புனாலும் விட மாட்டீங்க, ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டாலும் கதவை தட்டி மாமா மாமான்றீங்க. என்ன தான் அந்த மனிதன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது. இந்த மனிதனுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு நினைக்கும் போது நமக்கே கண்ணீர் வருது. அப்படி ஒரு நிலையில் இருக்கார் ஐயா ராமதாஸ். இது எங்கே போய் முடியும்னு தெரியல. மொத்தத்துக்கு வந்து நீ நானும் ஒன்று, வன்னிய வாயில மண்ணுன்றது தான் நடக்க போகுது. அது என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சீ.